வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி இருபத்தி ஆறு கடவுள் எங்கே இருக்கிறார் எனும் கேள்வியோடு இன்றைய சிந்தனை எழுப்புகிறார் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே என்னும் ஒரு பாடல். அந்த பாடலில் இன்னும் வரும், தொண்டுக்கென்றே அலைவார் அவர் கிண்டலுக்கும் ஆளாவார், அவர் கடவுளின் பாதியடி ஞானத்தங்கமே, அவர் கடவுளின் பாதியடி ஞானத்தங்கமே என்று ஒரு வரி அதில் வரும். அதுபோல அருட்தந்தை அவர்கள் மிக அற்புதமாக சொல்கிறார், கடவுள் எங்கே இருக்கிறார், எவ்வளவு தூரத்தில் இருக்கிறார் என்பதற்கு ஒரு சாமியம் ஃபார்முலா சொல்கிறார். என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு எவ்வளவு இதுவரை கையிருப்பு, தற்போது கையிருப்பு நிறைவேறாத ஆசைகள் எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு தூரம்தான் கடவுளுக்கும் அவனுக்கும் உள்ள தூரம் என்று அருமையாக ஒரு ஃபார்முலா தருகிறார். அப்படி என்றால் என்னவென்றால், தொடர்ந்து மனிதன் ஆசை வயப்பட்டு ஆசைகளை அனுமதித்து கொண்டே இருப்பானேயானால் அந்த ஆசைகளை நிறைவேற்றுவது என்பதிலேயே நாட்டம் போகுமே தவிர அமைதி பெறாது, கடவுள் நிலையை தேடி கண்டுபிடிப்பது என்பது இயலாது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அருள் தந்தை அவர்கள் ஒரு பாடலை சொல்வார், இச்சை எழுந்து தீயாக எரியும் போது இயங்குகின்ற உடற்கருவி கொண்டே அணைத்தலாகும் என்று, அச்சமர அனுபவித்து அணைத்தலாகும் என்று அற்புதமாக குறிப்பிடுவார். எனவே ஆசைகளை கட்டுப்படுத்தி, ஆசைகளை மட்டுப்படுத்தி மடை திருப்பினால் ஒழிய கடவுளை கண்டுபிடிப்பது என்பது இயலாது. மாறாக பூஜை, புனஸ்காரங்கள், பக்தி, பாடல்கள் என்பதெல்லாம் வெறும் மேல்பூச்சாகத்தான் அமையுமே தவிர எங்கெங்கோன்றோ அலைகின்றார் என்பதற்கேற்பத்தான் அது முடியும் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் சொல்வதை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.